விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வாக்காளர் அட்டை தொடர்பில் முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இன்றியும் வாக்கினை பதிவு செய்ய முடியும் என்று மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்திருக்கிறார். வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்புகின்றவர்கள் மாத்திரமன்றி உள்நாட்டிலேயே வசிக்கின்றவர்களும் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிக்க முடியும். வாக்காளர் அட்டை என்பது வாக்காளர்கள் தங்கள் வாக்களிக்க வேண்டிய தொகுதியை அடையாளம் காண்பதற்கும் வாக்குச்சாவடியில் தமது தொடர் இலக்கத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்குமே வழங்கப்படுகிறது. வாக்காளர் அட்டை கிடைக்கப்பெறாதவர்கள் தங்களது அடையாள அட்டையை அல்லது அங்கீகரிக்கப்பட்ட சட்ட ரீதியான அடையாள ஆவணங்களை காண்பித்து வாக்கினை பதிவு செய்ய முடியும். அதே நேரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு பிரவேசித்து தமது அடையாள அட்டை இலக்கத்தை வழங்கி தமது உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையின் பிரதியையும் பெற்றுக்கொள்ள வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழிகளில் வாக்காளர்கள் வாக்காளர் அட்டையின்றியே வாக்களிப்பதற்கான வசதிகள் இருப்பதாக மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்திருக்கிறார். முச்சக்கர வண்டி பேருந்துடன் மோதுண்டதில் ஒருவர் பலியாகியிருக்கிறார். பாதுக்க வட்டரக பிரதேசத்தில் வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று பின்னால் வந்த பேருந்துடன் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். விபத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் முச்சக்கர வண்டியில் பயணித்த பெண்ணும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். பாதுக்க பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தொரு வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இதேவேளை பேருந்தின் சாரதியும் காயமடைந்த நிலையில் பாதுக்க வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தியவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த சிறிய பிரஜைகள் ஏழு பேர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி இத்தாலியின் ரோம் நகருக்கு செல்ல முயன்ற குற்றச்சாட்டிலேயே குறித்த ஏழு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களில் நான்கு சிறுவர்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. துருக்கியில் உள்ள தரகர் ஒருவர் ஊடாக இரண்டாயிரம் டாலர் பணத்தினை செலுத்தி குறித்த அனைவரும் கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டுள்ளமை விசாரணை மூலம் தெரிய வந்திருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.